இன்று ஜோதிட தகவலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் வந்து ஒரு அடிப்படை தேவை சொல்லுவாங்க இல்லையா? அடிப்படை தேவை என்னென்ன பொதுவாகவே அப்படின்போது உணவு, உடை, அடுத்தது இருக்க இருப்பிடம் தாங்க. ஸோ அப்படின்னும் பொழுது இருக்க இருப்பிடம் நமக்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்க வேண்டும் என்றும் நீங்கள் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி காணி இடம் இருந்தாலும் போதும்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன இடமாக இருந்தாலும் சரி, நமக்கு சொந்த வீடாக சொந்த இடமாக அமைந்தால் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆனந்தமே தனின்வாங்க. சொல்லுவாங்களே, சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லாட்டினாலுமே வயிற்றுல துணியை போட்டாவது நமக்கு சொந்த வீட்டில் இருப்பது ஒரு கௌரவமாகவும் மற்றும் அது ஒரு பெரிய அடிப்படை தேவையில் முக்கியமான ஒன்று என்றும் சொல்லலாங்க. அந்த அளவிற்கு அந்த இடம், மனை யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாருக்கும் அமையாதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த, அதாவது வீடு வாங்கியிருப்பாங்க, அது இல்லைன்னா வந்து இடம் வாங்கி வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் குடி புகவே முடியாது, அவங்க வீட்டு வாடகையிலேயே இருப்பாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொந்த, அதாவது வீட்லேயே தான் பிறந்திருப்பாங்க, அந்த சொந்த வீட்லேயே தான் வாழ்ந்திருப்பாங்க. கடைசி காலம் வரைக்குமே அதே வீட்லேயே பிறந்து வளர்ந்து இறந்திருக்கக்கூடிய நிலையும் இருக்குது. அது மாதிரியான ஜாதக கட்டத்தையும் நான் பார்த்துருக்கேன். அப்போ ஒரு சிலர் ஏன் அங்கே போய் குடி புக முடியவில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதே மாதிரி சொந்த இடம் வாங்குவதற்கு, அதாவது ஒரு சிலர் வந்து என்ன பண்ணால் அப்பாவோட சொத்து இருக்கும், அதாவது மூதாதையருடைய வீடு இருக்கும், அந்த பரம்பரை பரம்பரையாக அந்த வீட்டில் தொடர்ந்து வாழ்கிறவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வீட்டு வாடகையில் இருப்பாங்க. இவங்க வந்து சொந்த வீடு அல்லது சொந்த இடம் வாங்கி அதில் வீடு கட்டி குடிபுகக்கூடிய ஒரு யோகமும் இருக்குங்க. இது மாதிரி இந்த வீடு அமையக்கூடிய யோகமே வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ளாட் வாங்குவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சொந்த இடத்துல தான் நான் வந்து வீடு கட்டுவேன், அதில் தான் வாழ்வேன், கொஞ்சம் இடம் இருந்தாலும் பரவாயில்லைங்க அப்படின்வாங்க. இந்த ஃப்ளாட்லலாம் போக மாட்டேன்வாங்க. இப்படியெல்லாம் வந்து இடம் மனை விஷயத்துக்கு சொல்லிக்கொண்டே போகலாங்க. இன்னும் ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ் கட்டி கடை வாடகைக்கு விடுவாங்க. ஒரு சிலர் வந்து லாட்ஜ் கட்டி அதுக்குண்டான ரூம்கள் அது மாதிரியான விஷயங்களையும் வாடகை வரும். இது மாதிரி வாடகை வரக்கூடிய யோகம், அதே மாதிரி சொந்த வீட்டில் அமையக்கூடிய யோகம், அதாவது பூமி, இடம், கடை, அந்த நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தினால் லாபங்கள் யாருக்கு வரும் என்று பார்க்கும் பொழுது அவரவர் ஜாதகத்தில் உள்ள முக்கியமான ஒரு விஷயங்க. இது ஜோதிடம் சொல்லித்தர மாதிரி கூட உங்களுக்கு இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் பார்ப்பவங்க நிறைய பேர் பாதி ஜோதிடராக ஆயிட்டேன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு மிக சிறப்பாக இருக்குன்னு சொன்னதுனால தான் உங்களுக்கும் இது பயன் தரும் வண்ணமாக உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட சூட்சுமங்களையும் இங்கே நான் வந்து வெளிப்படையாகவே சொல்கிறேங்க. அதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சியும் இருக்குது. அப்படி பார்க்குறச்ச ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு காரகத்துவங்கள் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா, அதை பிதுர்காரகன்னா யார்? சூரிய பகவானை நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி சந்திரன் வந்து மாதுர்காரகன் சொல்கிறோம். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் நம்ம சொல்கிறோம். புதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய்மாமனுக்கு உரிய கிரகமாக வந்து புதனை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியருக்கு உண்டான கிரகம் எது? குரு பகவான். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு செயல்கள், அதாவது ஒவ்வொரு காரகத்துவங்கள்லாம் கொடுக்கப்பட்டுள்ளார்கள் நமது சித்தர்களான முன்னோர்கள். சரிங்க, இந்த ஜோதிடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலை. இந்த சொல்லுவாங்க இல்லையா, பொதுவாகவே உன் ஜாதகம் என் கையில் அப்படின்வாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவிற்கு வந்து ஜாதகம் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ இந்த ஜாதகத்தை வெளியே காட்டவே காட்டாதெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அது மாதிரி தாங்க இருக்குது. அதனால் நம்ம வந்து ஜாதகத்தை பற்றி பேசும்பொழுது, அதுவும் குறிப்பாக இப்போ வீடு மனை வாகனம் பற்றின சில விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம், அது பேசிகிட்ருக்கோம். அதனால் எந்த கிரகம் வந்து இதற்கு மிக அருமையான ஒரு சப்போர்ட் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய். செவ்வாய் என்றாலே பூமிக்காரகன் என்று சொல்லுவாங்க. அதாவது செவ்வாய் வந்து நிலத்திற்கு அதிபதி என்று சொல்லுவாங்க, பூபதி என்று சொல்லுவாங்க. அதனால் இந்த பூமிக்கு அதிபதியாகக்கூடிய யோகம் எல்லாருக்குமே கிடைக்காதுங்க. பூமிக்கு அதிபதி மீன்ஸ் எப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 4000 ஏக்கர் 200 ஏக்கர் வச்சுருப்பாங்க இடம் மனையெல்லாம். இத்தனை தோப்பு துறவுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கே இத்தனை 100 சென்ட் இருக்குது, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் வச்சுருக்கோன்னுவாங்க. அப்படி நிறைய பேர் சொல்கிறது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ் வாடகை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சந்தில் அவ்வளோ காம்ப்ளெக்ஸில் 10 கடை வாடகை வருது, அந்த பக்கம் 4 வீடு வீட்டு வாடகை வருது. இப்படிலாம் வரணும்னா அதற்கு எந்த கிரகம் மிக மிக அவசியம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படி பார்க்கறச்ச ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியே இந்த செவ்வாய் தாங்க. செவ்வாய் வந்து நம்ம ஜாதகத்தில் மிக அருமையான நிலை இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்களுக்கு இடம் கொஞ்சமாவது வாங்கக்கூடிய ஒரு யோகம் அவங்களுக்கு வந்துருங்க, இயற்கையாகவே வந்து சேர்ந்துருங்க. என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கறச்ச பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் என்பது நான் சொன்னேன் இல்லையா, பூமிக்கு அதிபதி என்று சொல்லலாம். அதாவது இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. அந்த அளவிற்கு வந்து செவ்வாயோட அனுகிரகம் இருந்தால்தான் நமக்கு அந்த ஒரு விஷயங்கள்லாம் அமையுங்க. இது மாதிரி நம்ம வந்து இதற்கு முக்கியமான கிரகம் சொன்னாலே செவ்வாய் பகவான் மிக அவசியம் சொல்லியிருக்கேன். சரி, இந்த செவ்வாய் வந்து எப்படி இருந்தால் வந்து மிக சிறப்பாக ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமோ அல்லது இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்குன்றது விஷயத்தை பற்றி பார்க்கலாங்க. செவ்வாய் பகவானுடைய நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பலம் அவர் வச்சுருக்காரு. அதாவது திக்பலம் சொல்லுவாங்க. திக்பலம்ன்றது 10வது இடத்துல இருக்கக்கூடியதுதான் திக்பலம். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட பலம் மிக அதிகமாகவே இருக்கும்.
அந்த செவ்வாய் எங்கெங்கெல்லாம் ஆட்சி பெறுகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது விருச்சிகம் மற்றும் மேஷ ராசிகளில் செவ்வாய் பகவான் பலம் பெறுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சம் இருக்கக்கூடிய எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில் வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். 12 ராசிகள் இருக்கு இல்லைங்க, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். அதில் நான் சொல்லக்கூடிய இந்த ராசிகளில் தான் செவ்வாயுடைய ஆதிக்கம் மிக அதிகமாகவே இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அந்த உச்சம் பெற்ற வீடு, அதே மாதிரி நீச வீடுன்னு சொல்லுவாங்க. நீச வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கும். ஸோ அப்போ கடகத்தில் நீசம் போது செவ்வாயோட பலம் குறைந்து விடுகிறது, ரொம்ப கம்மியாயிடும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. சரிங்க, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கே எனக்கு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, ஆனாலும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி வீடே வாங்கவே முடியல அப்படின்வாங்க. இதற்கு வந்து இது முக்கியமான ஒரு நிலை என்ன விஷயம்னா, அவங்க அவங்க ஜாதகம் இருக்கு இல்லைங்க, லக்னம் மாறுபடும். லக்னம்ன்றது என்னன்னா சொன்னால் மேஷம் முதல் மீனம் வரைக்குமே 12 லக்னம் இருக்கும். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அந்த வீட்டு மனை யோகம் சொன்னல இடத்திற்கு, அந்த இடத்திற்கு அதிபதி இருக்கு இல்லையா, அந்த ஸ்தானம் இருக்குல்ல, அதாவது வீடு ஸ்தானம் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறுபடும். செவ்வாயின்றது பொதுவான ஒரு விஷயம்தான். செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணுன்றது பொதுவான ஒரு விஷயம். அதில் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் இந்த வீடு வாகனஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு சொந்த வீடு யோகம் கட்டாயம் உண்டுங்க. இதை வந்து யாராலையுமே தவிர்க்கவே முடியாதுன்னு சொல்லலாம். சரிங்க, ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உதாரணமாக சில எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உதாரணமாக வந்து இப்போ ஒரு மகர லக்னம் இருக்குது வச்சுங்க. மகர லக்னத்திலேயே செவ்வாய் உச்சம் அப்படின்னும் போது அவனுக்கு வீட்டு அந்த வீடு வாகன ஸ்தானாதிபதியும் அவரே வராரு, அவரே வந்து பூமிக்கும் அதிபதியும் ஆறாரு. நிச்சயமாக இது மாதிரி இருக்கும்போது இடம் எப்படி இருக்கும் தெரியுமாங்க அவங்களுக்கு, அதாவது அவங்களுக்கே எண்ணில் அடங்காத ஒரு சொத்துக்கள் கிடைக்கும். அது மட்டுமா, இதில் ரூச்சக யோகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ பத்ர யோகம், மாளவிய யோகம், அது மாதிரி ஒவ்வொரு யோகமும் இருக்குது. அதில் பஞ்சமகா புருஷ யோகத்தில் முக்கியமான ஒரு யோகம்ன்றது இந்த ரூச்சக யோகம், செவ்வாயால் வரக்கூடிய ஒரு யோகம்தான். அந்த யோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அந்த உச்சம் பெற்றோ அல்லது ஆட்சி பெற்றோ இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த வீடு யோகம் அமைஞ்சிருதுங்க, இடமனை யோகம் கிடச்சிருதுங்க. அவங்களே அங்கே வாழக்கூடிய ஒரு யோகமும் அமையுது. நான் சொன்ன இந்த லக்னத்துக்கு தான். இது மாதிரி வந்து ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் லக்னங்கள் மாறுபடும். அதே மாதிரி வீட்டிற்கு உண்டான ஸ்தானங்கள் மாறுபடும், வீட்டிற்கு உண்டான ஸ்தானாதிபதி மாறுபடுவார்கள். இன்னும் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தானங்கள் இருந்து அந்த இடங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. பாவ கிரகங்களுடைய பார்வைகள் இருக்கக்கூடாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதையெல்லாம் வைத்து கொண்டு தான் நம்ம வந்து இந்த வீடு மனை யோகத்தை பற்றி முழுமையாக சொல்லலாம். பிருகமங்கல யோகம்னு ஒன்று இருக்குது. அந்த யோகம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அழகான வீடை கொடுக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த பிருகுமங்கல யோகம்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே மாட மாளிகையில் வாழக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும். அதே வந்து அந்த தன்மைகள் ஒரு பகையாகவோ அந்த பலம் குறைந்து இருந்தாலும் சின்ன வீடாக இருந்தாலும் ஒரு கம்ஃபர்டபுள் வீடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரியாகவும் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து பிருகு என்றால் என்ன? சுக்கிரன். சுக்கிரனாலே அழகு படைத்தவன் சொல்லுவாங்க. ஒரு இடத்தை அலங்கரிப்பாங்கல்ல ஒரு விஷயம், ஒரு ஆர்கிடெக்சர் வச்சு, அதாவது சொல்லுவாங்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான இடமா இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வசதிகளுமே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு காரில் பார்த்தீங்கன்னா கரவன் சொல்கிறோம்ல, அதே மாதிரி வீடே வந்து சின்ன இடமா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா எல்லா வசதிகளும் இருக்கும். அதை காம்பேக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, எதற்கு எங்கே இடம் வைக்கிறோம், அதற்கு உண்டான சைஸு, இந்த ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க டிசைனிங் பண்ணுறவங்களாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்சருக்கு வந்து ஸ்பேஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்ற ஒரு விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதற்கெல்லாம் என்ன கிரகம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க. செவ்வாய் ரொம்ப அழகாக இருக்கணும். அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய அருளும் இருக்கணும். இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல வீடு வாகன யோகம் அமையுங்க. ஸோ இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறச்ச அவர்கள் வந்து கால பைரவருக்கு தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் போயிட்டு சுவாமியை போய் தரிசியுங்கள், மிளகு உப்பு வந்து வாங்கி போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொந்த வீடு அமையறதுக்கு யோகம் கிடைக்கும். இது கூட பொதுவான ஒரு விஷயந்தான். அவங்கவுங்க ஜாதகத்தில் சொன்னால அந்த அந்த ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் உள்ள என்ன கிரகம் இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இன்னும் நல்லா டீட்டெயில்டாக பார்த்து சொல்லி அதற்குரிய கோவிலை தேர்ந்தெடுத்து நம்ம பரிகாரம் செய்யும்பொழுது நிச்சயமாக வீடு இல்லாதவர்களுக்கும் சரி நிச்சயமாக அதை அமைத்துக் கொள்ளலாம். அதுதான் விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்லலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.